எம்மா, இந்த இடத்தை பார்த்தாலே ஒரே பீதியா பயங்கரமா இருக்கே. ஒழுங்கா அங்க ரூம்ல ஏசி போட்டு நல்ல குளு குளுன்னு கிடக்கு, அங்க கடந்து தூங்க வேண்டியதானே. இந்த மாதிரி இடத்துக்கு நடுராத்திரியில வரணுமாமா? ஏமா தேவையில்லாத வேலை பாக்குதுங்க.
ஏக்கா, நம்ம பிள்ளைகளும் நல்ல வீர சாகசம் பண்ணலான்னு வந்திருக்கோம். உங்களுக்கு நம்ம பிள்ளைகளை பத்தி தெரியாதா? எதுனாலும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தானே அலையுங்க. அது மாதிரி வந்திருக்கோம். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஏட்டி நெட்டச்சி பேசாம சும்மா கெட. நான் இருக்கிற கோவத்துல அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிருவேன். இப்படி நைட் நேரத்துல இதெல்லாம் வரணுமா? இதெல்லாம் அவசியமா? அவளுகளுக்கு சப்போர்ட் அடிச்சிட்டு கிடக்கியோ? ஏம்மா, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தைரியம் ஜாஸ்தி தான். இல்லைன்னா ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி இடத்துக்குலாம் வருவாங்களா? நம்மளாம் ராத்திரி ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சோம்னா பொழுது விடிஞ்சாதான் வெளியே வருவோம். இந்த காலத்து பிள்ளைகள் நடு ராத்திரியில தான் வெளியே சுத்திட்டு அலையுது. ஏக்கா, பிள்ளைகள் இங்கனதான் எங்கனையாவது கிடக்கும், இருங்க கூப்பிட்டு பார்ப்போம். ஏலே பிரபு, ஏ பிள்ளைகளா கீழே இறங்கி வாங்க. ஒரு மனுஷி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கே, ஒரு மதிப்பு மரியாதை கிடையாது. கீழே இறங்கி வாங்க பிள்ளைங்களா. என்ன டீ பிள்ளைகள் சத்தத்தையே காணும்? ஏட்டி நல்லா பாருங்க டி, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த படிக்கட்டு தான் இருக்கு. எப்படியும் படியில ஏறி மேலதான் போயிருக்கணும். எட்டி பாரு டி.
கீழே நின்னுக்கிட்டே மாடியில எட்டி பார்த்தா மேலே இருக்கிறவங்களும் தெரிவாங்களோ? கிறுக்கு மாதிரி வேலை பாக்கிங்க, போய் மேலே போய் பாருங்க டி.
ஏலே பிரபு, ஒழுங்கு மரியாதையா கீழே இறங்கி வந்துரு. நான் வந்தேன்னு வச்சுக்கோயே காலை கையெல்லாம் உடச்சு போட்டுருவேன். எம்மா, பிள்ளைங்களெல்லாம் சத்தம் போடாதீங்கம்மா. பிள்ளைங்க ஒருவேளை ஆபத்துல சிக்கி இருந்தா என்ன செய்ய? பேய் புடிச்சு வச்சிருந்துச்சுன்னா பிள்ளைகள் பயந்து போயில கிடக்கும். மெதுவா சத்தம் போடாம போய் பிள்ளைகளை காப்பாத்துற வழிய பாருங்கம்மா. ஏட்டி செல்வி சொல்றது சரிதான் டி. பிள்ளைகள் எதுவும் ஆபத்துல இருக்கும்னு நினைக்க. இது பேய் வீடு வேறல்ல, நம்ம சத்தம் கேட்டா அப்புறம் பேய் பிள்ளைகள் ஏதாவது செஞ்சிட போகுது. தனித்தனியா பிரிஞ்சு போய் தேடுவோம் மாட்டி. அமைதியா இருக்கணும், யாரும் சத்தம் போடாம தேடணும். சரிக்கா, ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு போய் பிள்ளைகளை தேடுவோமா? இளிச்சக்கா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போய் தேடுவோம். ஏட்டி நெட்டச்சி, நீ என் கூட வாரியா? ஆண்டி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு. செல்வி, பைத்தியக்காரிகளா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்துக்கிட்டாளுங்க. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிடுவோம். ஆ சரி ராதா, வா போய் பிள்ளைகளை தேடுவோம். ஆண்டி, இந்த வீட்ல கிச்சன் எங்க இருக்கும்?
அடிய குதிரவாளு, இப்போ என்னத்துக்கு கிச்சனை கேட்க?
என்ன ஆண்டி லூஸ் மாதிரி பேசுறீங்க? கிச்சன் எதுக்கு தேடுவாங்க? சோறு திங்கத்தான்.
ஏட்டி, நீ என்ன இங்க விருந்துக்கா வந்திருக்க? இது பேய் பொங்கலாட்டி, இங்க யாரு உனக்கு சோறு பொங்கி தர போறா? இங்க பேய் மட்டும்தான் அலையும்.
ஆண்டி, உங்களுக்கு தெரியாது, பேய் வீட்டு சாப்பாடு சூப்பரா இருக்கும். போன தடவை சந்திரமுகி பங்களாக்கு போயிருந்தோம்ல, அங்க ஒரு பேய் எனக்கு நல்ல சூசு, அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாம் கொடுத்துச்சு, சிக்கன்லாம் கொடுத்துச்சு, சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? அது நல்லா சமைச்சிருந்துச்சு. அதே மாதிரி இங்கேயும் இருக்கிற பேய் நல்லா சமைக்கும்ல, நான் போய் நல்லா சாப்பிட்டு வந்துடட்டா?
சீ, எல்லா அவளும் ரெண்டு ரெண்டு பேரா போனாளுக. என்னை இந்த சோத்து முட்டை கூட கோத்து விட்டுட்டு போயிட்டாளுகளே. இந்த சோத்து முட்டை சோறு சோறுன்னு பேயா பறந்துக்கிட்டு வரும். இதுக்கு அந்த பேயே பரவாயில்ல போல. எவனோ ஒரு கேன பையன் இந்த வீட்டில் உள்ளவனா தான் இருக்கும். ஒரு கருப்பு கலர்ல ஒரு நல்ல பெரிய விளக்கமாற குச்சி குச்சா இருக்கு. அதை போய் அங்கே ஓரத்தில் தலைகீழ கெட்டி தொங்க விட்டுருக்கான். எதுக்குமா விளக்கமாற நடு வீட்டுக்குள்ள தொங்க விடணும்? ஏன் இப்படி பண்ணுதானுவ? விளக்கமாறு முக்குல தானே கிடக்கும், இவ்வளோ பெருசாவா இருக்கும்? இல்லை இவ்வளோ பெரிய விளக்கமாறு நான் பார்த்ததே இல்லையே.
யாத்தாடி, பார்க்க விளக்கமாறு மாதிரி இருக்கு. ஆனா உள்ள இருந்து பேய் சத்தம்ல வருது. அப்போ அது தொங்கிக்கிட்டு இருக்கிறது பேயா, விளக்கமாறு இல்லையா?
ஐ, பேய் இருக்கு, அப்ப கண்டிப்பா சோறு இருக்கும். ஏக்கா என்னக்கா குழந்தை அழுகிற சத்தம் கேக்கு? ஆமாட்டி, எனக்கு சத்தம் கேட்டுச்சு. பக்கத்து வீட்டு குழந்தையா இருக்கும். பக்கத்துல தான் வீடே இல்லையே, இதுவே காட்டுக்குள்ள தனியா தானே கிடக்கு. வேற எப்படி குழந்தை சத்தம் கேட்டிருக்கும்? என்னக்கா இது ஒரு மாதிரியா சத்தம் கேக்கு? லட்சுக்குட்டி, எனக்கும் பயமா இருக்கு டி. ஏட்டி, எனக்கு உண்மையாவே ரொம்ப பயமா இருக்கு. பேசாம போயிருவோமா? இளிச்சக்கா, பயப்படாம இருங்க. நம்மளே பயந்தோம்னா பிள்ளைகளை எப்படி காப்பாத்த? இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என் பிள்ளைங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போயே தீருவேன். ஆமா லட்சுக்குட்டி, நீ சொல்றது உண்மைதான். நம்மளே பயந்துட்டோம்னா பிள்ளைகளை எப்படி காப்பாத்த? சரி வா, நம்ம போய் காப்பாத்துவோம். பேய் வீடுனாலே பயமா இருக்கு. இதுல பிள்ளைகளை வேற தேட விட்டுட்டாளுகளே. ஏ பிள்ளைகளா, எங்க இருக்கீங்க? ஏட்டி செல்வி, அங்க பாரு, ஒரு அக்கா நிக்காக, அழகா இருக்காக. அந்த அக்கா இந்த வீட்ல உள்ள அக்காவா தான் இருக்கும். அவகிட்ட போய் கேப்போம், பிள்ளைகளை பார்த்தாங்களான்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆ, ஆட்டோ ராதா, வா போய் கேப்போம். ஏக்கா, நல்ல அழகா கவுனு போட்டிருக்கீங்களே, கவுனு நல்ல அழகா இருக்குக்கா. எந்த கடையில எடுத்தீங்க? எனக்கு சொல்லுங்களே. எனக்கு கவுனுன்னா ரொம்ப பிடிக்கும், நானும் வாங்கி போட்டுக்கிடுதே. உங்களை மாதிரியே நானும் அழகா இருக்கும்ல. ஏட்டி, வந்த வேலைய பாருட்டி. பிள்ளைகளை பத்தி கேளு, கவுன பத்தி கேட்காத. ஆமா, மறந்தே போயிட்டேனே, பிள்ளைகளை பத்தி கேட்கணும்ல. சரி கேக்க. ஏக்கா, பிள்ளைகளை பாத்தீங்களா? எங்க பிள்ளைங்க ஒரு அஞ்சு ஆறு பிள்ளைங்க இந்த பக்கமா வந்துச்சுங்களா, நீங்க பாத்தீங்களா? ஐயோ பாவம், பைத்தியம் முத்தி போய் அலையுது போல. தலைக்கு நேரம் இப்படி லைட்டை போட்டு நின்ன பிறகு என்ன, பைத்தியம் பிடிக்காம என்ன செய்யும்? ஏக்கா கவுன் போட்ட அக்கா, சிரிக்காம பதில் சொல்லுங்க. எங்க பிள்ளைங்களை பாத்தீங்களா இல்லையா? பாக்கலன்னா முதலே சொல்லிருங்க. வேஸ்டா நாங்க நின்னுகிட்டு இருக்க மாட்டோம், வேற எங்கேயாவது போய் தேடுவோம். ராதா, நம்ம ஊர் பட்டம்மா பாட்டி மாதிரி இந்த அக்காக்கும் காது கேட்காது போல. அட கொடுமையே, பிள்ளை பார்க்க நல்லா அழகா இருக்கு, நல்ல கவுன்லாம் போட்டு வெளிநாட்டுக்காரி மாதிரி இருக்கு, காது கேட்காதாக்கும். ஆண்டவன் எப்படி கஷ்டப்படுத்துற ஆட்களே. எல்லாம் தலை வீதி, யாரு மாத்த முடியும்? சரி வா, நம்ம வேற எங்கிட்டாவது போய் தேடுவோம். எலே சிவா, என் மவனே எங்கெல்லாம் இருக்க?
மாலாக்கா, இது என்ன இடம்னு தெரியுதா? ஒரு மாதிரி பார்க்கவே செவப்பா பயங்கரமா இருக்குல்ல.
ஏட்டி, என்ன இடமா இருந்தா எனக்கு என்ன? ஏன் மவனை காணுமே?
அடியே, யாருடி இது? இவ்வளவு நேரம் இங்க இல்ல, திடீர்னு இருக்கு. யாரா இருக்கும்?
மாலாக்கா, இந்த சட்டையும் இந்த மண்டையும் பார்த்தா நம்ம ரோட்ல பார்த்தா கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி இருக்குல்ல.
அட ஆமாடி, அந்த கிழவன் தான். அந்த கிழவன் இந்த நேரத்துக்கு இங்க வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா?
ஏ தாத்தா, ஏ கிறிஸ்மஸ் தாத்தா, யோ கிறிஸ்மஸ் தாத்தா, இங்க என்ன செய்றீரு?
இந்த கோழியை இந்த நெருப்புல போட்டு சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
தாத்தா, இது பேய் வீடுன்னு உங்களுக்கு தெரியும்ல, இங்க எதுக்கு வந்தீங்க?
இது பேய் வீடா? இது பேய் வீடா? அந்த பேயே நான் தான். இது என் வீடு, நான் தான் பேய்.
என்னது தாத்தா, நீங்க பேயா? என்ன உளறீங்களா? ரொம்ப நேரம் நல்லா தானே எங்க கூட பேசிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க பேயின்னு சொன்னா எங்களால நம்ப முடியாது. பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க தாத்தா, நீங்க பேய் கிடையாது.
இது என் வீடு, நான் தான் பேய். உங்க எல்லாரையும் வர வச்சு திங்கலான்னு தான் இப்படி எல்லாம் பண்ணேன். நான் செத்து நாற்பது வருஷம் ஆச்சு, இந்த வீட்டுல தான் இருக்கேன். தினம் இப்படித்தான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து கடிச்சு கடிச்சு திம்பேன். இன்னைக்கு நீங்க எல்லாரும் கூட்டம் வச்சுக்கி இருக்கீங்க.
யோ கிறிஸ்மஸ் தாத்தா, எங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுப்பீருன்னு பார்த்தா சாக்கு மேலே சாக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கீரு. சாக்கு குறைங்க, சாக்கு குறைங்க. எங்கள் பிள்ளைங்களை எங்களெல்லாம் விட்டுருங்க, நாங்களாம் ஓடி போயிருந்தோம். நாங்கள் பிள்ளைங்களை காப்பாற்ற தான் வந்தோம். நீர் சொன்னீருன்னு உங்களை நம்பி உள்ளே வந்ததுக்கு எங்களெல்லாம் இப்படி உள்ளே அடைச்சி போட்டிருக்கீரு. விட்டுருங்க எங்களை, நாங்களாம் ஓடி போயிருந்தோம்.
விடுறதுக்கா உங்க எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன். உங்க பிள்ளைங்க எல்லாரையும் நாளைக்கு காலையில திம்பேன். உங்க எல்லாரையும் நாளை கழிச்சு காலையில திம்பேன். எல்லாரையும் விட மாட்டேன். பிள்ளைங்க எல்லாம் மொட்டை மாடியில கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
யோ கிழவா, உன்னை சும்மா விட்டாதானே எங்களெல்லாம் கடிச்சு திம்ப. இரு, இன்னைக்கு உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. ஏட்டி நெட்டச்சி, என்னடி திடீர்னு இந்த ஆளை காணும், மறைஞ்சு போயிட்டாரு. உண்மையாவே இவர் பேய் தானா?
மாலாக்கா பாத்தீங்களா, இந்த வெள்ளத்தாடிக்காரன் போகும்போது சும்மா போகாம கோழியையும் சேர்த்து தூக்கிட்டு போயிட்டான். வெறும் அடுப்பு மட்டும் போட்டு போயிருக்கான். வெறும் அடுப்பு வச்சு என்ன செய்ய? கோழியை வச்சுட்டு போனா தானே பொரிச்சு திங்க முடியும். ச்சே, இப்படி பண்ணிட்டானே.
என்ன டீ, நடந்து நடந்து காலு கையை தான் வலிக்கி, பிள்ளைகளை காணுமே.
ஆண்டி, எனக்கு ரொம்ப கால் வலிக்கு, கொஞ்ச நேரம் இந்த சோபால உட்காருமா?
மற்றவளுகளாம் எங்க போனாளுகன்னு தெரியல, எப்படி கண்டுபிடிக்க? வீடு பூரா ஒரே இருட்டு கசமால கிடக்கு.
என்ன அத்தை பாட்டி உட்கார்ந்தாச்சு போல, பிள்ளைகளை தேட போலையா?
லட்சுமி, காலு கையெல்லாம் ரொம்ப வலிக்கி. இன்னைக்கு காலையில இருந்து ஒரே நடையோ நடன்னு நடந்துட்டோம்ல, ரொம்ப கால் கையெல்லாம் வலிக்கிட்டி. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாரேன். பிள்ளைகளை பத்தி எதுவும் தெரிஞ்சுதா?
இல்ல பாட்டி, இன்னும் பிள்ளைகளை தேடிக்கிட்டு தான் இருக்கோம். இளிச்சக்கா, நம்மளும் ஒரு பத்து நிமிஷம் இங்கனுக்குள்ள உட்கார்ந்துட்டு போவோமா? நம்மளும் காலையில இருந்து நடந்து நடந்து கால் கையெல்லாம் வலிச்சு போய் தானே கிடக்கு. ஏக்கா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
மருமோளே, பிள்ளைகளை பாத்தியா? கிடைச்சிட்டாங்களா?
ஆமாத்தே, பிள்ளைங்க கிடைச்சிட்டாங்க. எல்லாரும் மொட்டை மாடியில இருக்காங்க. எட்டி மொட்டை மாடியில இருக்காங்கன்னா கூட்டு வந்திருக்க வேண்டியதானே, பார்த்துட்டு எதுக்கு சும்மா வர?
ஏக்கா, நாங்கள் பிள்ளைகளை பார்க்கல, பேயை தான் பார்த்தோம். அந்த பேயை தான் பிள்ளைகளெல்லாம் மொட்டை மாடியில் வச்சிருக்கேன்னு சொன்னுச்சு. அதனால தான் உங்களெல்லாம் கூட்டிட்டு போயிடலான்னு வந்தோம்.
எட்டி பேய பாத்தீங்களாக்கும்? எங்க கண்ணுல ஒரு பேயும் தட்டுப்படவே இல்லையே. லட்சுமி அக்கா, நம்ம பிள்ளைகளை தேடி ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது அந்த காட்டு பக்கத்துல ஒரு தாத்தா வந்து நம்மளுக்கு வழி சொன்னாருல்ல, ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தா, அவர் தான் பேயி. இது அவர் வீடு தானா, அவர் தான் நம்மளெல்லாம் இங்க வர வச்சிருக்காரு.
ஏட்டி என்னட்டி சொல்லுதீங்க? அவரா பேயி? அவர் தானே வழி சொல்லி நம்மள இங்க அனுப்பி விட்டாரு. பிள்ளைகள் பேய் வீட்டுல இருக்குன்னு சொன்னதே அவர் தானே.
ஆமாக்கா, அவர் தான் திட்டம் போட்டு நம்ம எல்லாரையும் இங்க வர வச்சிருக்காரு. முதல்ல பிள்ளைகளை நம்ம எல்லாரையும் பிடிச்சி திங்க போறாராம்.
என்னது திங்க போறானா? அவனே பல்லு போன பழைய கிழவன், நம்மளை எப்படி திம்பான்?
ஏட்டி வாங்கட்டி, எனக்கு பயமா இருக்கு. பிள்ளைகளை போய் காப்பாத்துவோம் முதல்ல.
ஏக்கா, ராதாக்காவையும் செல்வி அக்காவையும் எங்க?
ஏட்டி அவளுக்கு ரெண்டு பேரும் கீழே போய் தேடிக்கிட்டு இருக்காளுக. நம்ம போய் பிள்ளைகளை முதல்ல கூட்டிட்டு வந்துருவோம். பிறகு அவளுகளை பாப்போம். எல்லாரும் சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க போவோம். தாத்தா தலையில தொங்கிக்கிட்டே சாப்பிட முடியாது, நேரா நின்னு சாப்பிடுங்க.
நான் ஒரு பேய், என்னை பார்த்து உங்களுக்கு எல்லாம் பயமா இல்ல? உங்களை எல்லாம் நான் கடிச்சு திங்கிறதுக்கு தான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன்.
இந்த வித்தையெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்க? எங்களுக்கு சொல்லி தாரீங்களா? தாத்தா நீங்க சூப்பரா வித்த காட்டுறீங்க தாத்தா, நல்லா இருக்கு.
என்ன இந்த பிள்ளைங்க நம்மளை பார்த்து பயப்படவே மாட்டேங்கி. இது நம்ம வேற வேற மூஞ்சா காட்டி பயமுறுத்துவோம்.
பேய் தாத்தா உங்க மூஞ்ச பார்த்தா வடை சுடுற சட்டி மாதிரி இருக்கு.
என்ன பிள்ளைகளா, மூஞ்ச பார்த்தா பயமா இருக்குல்ல? பயப்படுங்க பயப்படுங்க, என்னைய பார்த்து எல்லாரும் பயப்படுங்க, அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்கு? மூஞ்ச தலைகீழ திருப்பி வச்சு பார்த்திருக்கீங்களா? நான் பேய், அதனாலதான் என்னால திருப்ப முடியுது. இன்னைக்கு உங்களை எல்லாம் கொல்ல போறேன். நீங்க தான் இன்னைக்கு எனக்கு விருந்து.
தாத்தா நீங்க சர்க்கஸ்ல வேலை பாத்தீங்களோ? எனக்கு இதே மாதிரி சொல்லி தரீங்களா? நானும் இதே மாதிரி கத்துக்கிட்டு எங்க ஊர்ல போய் செஞ்சு காட்டுறேன். எல்லாரும் நல்லா ஆசைப்பட்டு பாப்பாங்க.
சரி, இதுக்கு முன்னால யாரும் இப்படி இருந்ததே இல்ல. என்னைய பார்த்து இதுக்கு காமெடி பீஸ் மாதிரி தெரியுதோ? என்னை பார்த்தா பயப்படவே மாட்டேங்குதுங்க. மத்தவங்க எல்லாம் என்னை பார்த்து நடு நடுங்குவாங்க. இந்த பிள்ளைங்க என்ன இப்படி கூட கூட பேசிக்கிட்டு இருக்கு? சரி, நம்ம ஸ்பெஷல் ஐட்டத்தை எடுத்துட வேண்டியதுதான். இன்னைக்கு இந்த பிள்ளைங்களை பயமுறுத்தாம விடவே கூடாது.
ஐ நன்னு பேய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தாத்தா தாத்தா எனக்கும் நன்னு பேய் ரொம்ப பிடிக்கும்.
நான் என்ன சோவா காட்டிக்கிட்டு இருக்கேன்? உங்களை எல்லாம் பயமுறுத்திக்கிட்டு இருக்கேன். இருங்க வாரேன். இந்த உருவத்தை பார்த்து பயப்படாதவங்களே கிடையாது. கண்டிப்பா இந்த பிள்ளைங்க இன்னைக்கு பயந்துரும்.
ஐ சூப்பர் சூப்பர் சூப்பர். இட்டு பேய் இட்டு பேய் எனக்கு ரொம்ப பிடிச்ச இட்டு பேய். இட்டு படம் நான் நாற்பது தடவை பார்த்திருக்கேன். எனக்கு இட்டு பேய் ரொம்ப பிடிக்கும்.
சை, இந்த பிள்ளைங்க ஒரு படத்தையும் விட்டு வைக்காது போல. என்ன விஷத்தை தான் நம்ம போட, எதை போட்டாலும் கண்டுபிடிச்சிருதுங்க. சி, வேற எதையாட்டும் ஒண்ணு போடுவோம். இந்த உருவத்தை பார்த்தா நம்மளுக்கே பயமா இருக்கு. கண்டிப்பா இந்த பிள்ளைங்க பயப்படும். இன்னைக்கு எப்படியும் பயமுறுத்தி இந்த பிள்ளைங்களை எல்லாம் கடிச்சு தின்னு எலும்பெல்லாம் கடிச்சு நொறுக்கி ரத்தத்தெல்லாம் குடிச்சிடணும்.
பாட்டி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆனா உங்க முடிதான் கொஞ்சம் பரிதாபமா இருக்கு. எண்ணெய் வச்சு தலை சீவி சடை போட்டு விட்டா நல்லா இருக்கும். நான் வேணா போட்டு விடுறேன். எண்ணெய் பாட்டிலும் சீப்பு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அடச்சி, பிள்ளைங்களா இது சரியான குட்டிச்சாத்தானுங்களா இருக்கு. இந்த மூஞ்ச பார்த்தே பயப்படல, வேற நான் என்ன மூஞ்ச தான் கொண்டு வந்து காட்ட?
தாத்தா எண்ணெய் பாட்டிலும் சீப்பு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். இப்படியே முடிய போட்டீங்கன்னா சிக்கு பிடிச்சு போயிரும், அப்புறம் தலையே சீவ முடியாது. உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் இன்னைக்கு அழகா சடை போட்டு நல்ல பூ வச்சு விடுதேன்னு போய் எடுத்துட்டு வரட்டா?
என்ன பாட்டி, என்ன பாட்டில எங்க இருக்குன்னு தானே கேட்டேன். அது ஒரு குத்தமா? இப்படி கோவப்பட்டுக்கிட்டு அதுக்குள்ள ஓடி போய் முடியெல்லாம் வெட்டிட்டு மூஞ்செல்லாம் கோடு போட்டுட்டு வந்திருக்கீங்க. ஏன் இப்படி பண்ணீங்க? உங்க முடி என்ன அழகா இருந்துச்சு தெரியுமா? அதை ஏன் இப்படி பண்ணீங்க தாத்தா? சொன்ன கேளுங்க. பாட்டியா தாத்தாவா ஏதாட்டும் ஒண்ணு சொல்லுங்க.
ஏம்மா நான் பேய்மா, பேய்க்கு உண்டான மரியாதையை கொஞ்சம் மட்டும் கொடுங்க. போய் உட்காருமா.
ஏல பிரபு மணி, பாத்தீங்களா இந்த தாத்தா என்ன அழகா மூஞ்ச மாத்தி மாத்தி வித்த காட்டுறாருன்னு. நம்மளும் இத நல்லா கத்துக்கிடுவோம்ல. தாத்தாட்ட எப்படியாட்டு பேசி கத்துக்கிட்டு ஊர்ல போய் நம்ம கோயில் கொடையில போய் நம்மளும் இந்த நாடகத்தை போட்டு வித்த காட்டுவோம்ல. தாத்தா ரொம்ப நேரமா சிக்கனை கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அது வம்பா போகும்ல. குடுங்க, நாங்களாவது ஆளு கொஞ்சம் பிச்சு திங்கோம். மத்தியானம் வரை எங்க அப்பா சாம்பார் சோறு தான் வாங்கி கொடுத்தாரு. நைட்டு சிக்கன் கேட்கலாம்னு நினைச்சேன், நல்ல வேளை சிக்கன் கிடைச்சிட்டு. தாங்க தாத்தா, சீக்கிரம் தாங்க. நாங்க ஒரு ஆறு துண்டா போட்டு நாங்க எல்லாரும் தின்னுக்கிடுதோம்.
ஆ இது ஏன் சிக்கன், இது நானே தான் திம்பேன், யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன்.
தாத்தா சின்ன பிள்ளைங்கள பார்க்க வச்சு தின்னீங்கன்னா உங்களுக்கு தான் வயிறு வலிக்கும். காலையில வயித்தால போவோம், நாங்க என்ன செய்ய?
பேசுங்க பிள்ளைங்களா பேசுங்க, என்ன வேணுமோ பேசுங்க, இன்னைக்கு பூரா பேசுங்க. நாளைக்கு காலையில விடிஞ்ச உடனே உங்க எல்லாரையும் முத வேலையா காலையில சாப்பாட்டுக்கே எல்லாரையும் கடிச்சு தின்றுவேன்.
அந்த சிக்கனையே ரொம்ப நேரமா கடிக்க முடியாம கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களையே கடிக்க போறீங்க?
நாளைக்கு வந்து உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் பிள்ளைங்களா.
ஏமா பிள்ளைங்க இங்கதாம்மா இருக்கு.
ஏ பிள்ளைகளா, யார் இந்த காமெடி பீஸு? பாட்டி தானே? மூஞ்செல்லாம் ஹோலி கொண்டாடி இருக்கு. என்ன நீங்கள் தான் கொண்டாடுனீங்களா?
நெட்டக்கா, இவர்தான் பேயின்னு சொன்னாரு. ஆனா சூப்பரா வித்த காட்டுறாரு. உங்களுக்கும் காட்ட சொல்லட்டா? ஏ பிள்ளைகளா, இவரா பேயி? பார்க்க சிரிப்பு சிரிப்பா வருது. எனக்கே சிரிப்பு தாங்க முடியலையே. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? எனக்கு சிரிப்பு அடக்க முடியலையே, சிரிப்பு சிரிப்பா வருதே.
ஏ பொம்பளைகளா, பிள்ளைகளை பெக்க சொன்னா குட்டிச்சாத்தானுங்களை பெத்து வச்சிருக்கீங்க. உங்க எல்லாரையும் சேர்த்து தான் கடிச்சு திங்க போறேன். இங்க இருந்து யாரும் வெளியே போக முடியாது. காலையில வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். காலையில விடிஞ்ச உடனே உங்க எல்லாரையும் கடிச்சு தின்றுவேன்.
பேய் என்னாச்சி, கடிச்சு திங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா உடனே தின்றணும். காலையில வரைக்கும் எதுக்கு ஒத்தி போடுறீரு? காலையில திங்க போறேன் காலையில திங்க போறேன்னு இருக்கீரு எல்லாரையும். அப்ப இப்ப என்னதான் செய்ய போறீரு? ஏட்டி அவர்கிட்ட என்ன வெட்டி பேச்சு? ஏ பிள்ளைகளா என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம ரூமுக்கு போவோம்.
உங்க யாராலையும் வெளியே போக முடியாது. நான் யாரையும் வெளியே போக விட மாட்டேன்.
ஏ பிள்ளைகளா, இது ஒரு லூசு பேயி, வெறும் வெத்து வேட்டு, ஒன்றும் செய்ய மாட்டாரு. நீங்களே எந்திரிச்சு வாங்க, நம்ம போவோம். இளிச்சக்கா பாத்தீங்களா, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, சிரிப்பு தாங்க முடியல. இந்த தாத்தா தானே அங்க நம்மளுக்கு வழி சொல்லி அனுப்பி விட்டாரு. இங்க பார்த்தா மூஞ்சில கோடு போட்டு வச்சிருக்காரு, சிரிப்பா வருது.
ஆக்கு பாக்கு கோக்கு, நான் திம்பேன் கேக்கு. ஏன் பொம்பளைங்களா போகாதீங்க, நில்லுங்க. உங்க யாரையும் உயிரோடு விட மாட்டேன்.
யோ பேய், அதான் ரொம்ப நேரமாக கோழியை சும்மா தானே கையில் வச்சிருக்கீரு, எதுக்கு உனக்கு? குடு, நான் அது போகும்போது தின்னுக்கிட்டே போகிறேன்.
ஏன் பொம்பளை கையில இருந்து புடுங்குற? இது ஏன் கோழி? எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் கையில இருந்தே கோழியை புடுங்குவ. குடு கோழியை குடு, கோழியை குடு, கோழியை குடு.
கோழி தானே வேணும், இந்த தாரை வாங்கிக்கோ.
ஏம்மா, ஏய் பொம்பளை, என்ன பேயின்னு கூட பார்க்காம இப்படி மிதிக்க?
பேயின்னா காட்டுக்குள்ள போய் புளிய மரத்துல தொங்கணும். இப்படி வீட்டுக்குள்ளேயே அலைவாங்க. போ போ தூர போய் எங்கேயாவது போய் தொங்கு போ. இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல வேட்டை தான். ஒரு சிக்கன் லாபம்.
எத்தே, ரூமுக்கு போனோன்னா பிரியாணி திங்கணும் தே, பிரியாணி.